மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலம் ஒவ்வொரு மாதத்துடைய பலாபலங்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இறுதி மாதம் என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுமா? கடந்த காலத்தினுடைய கசப்புகள் எல்லாம் மறந்து ஒரு நிம்மதி வருமா? குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்குமா என்று ஏங்குவது இயற்கை தானே. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முக்கியமான ரெண்டு நிகழ்வுகள், அதாவது குரு பகவான், இது அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். அதே நேரத்தில் செவ்வாயும் வக்ரகதி இருக்கின்றார். என்னுடைய அனுபவத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் பலம் வாய்ந்த கிரகங்கள், வாழ்வை புரட்டி போடக்கூடிய கிரகங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, நான் சொன்னேன் அல்லவா, நவ கிரகங்கள்ல பலம் வாய்ந்த ரெண்டு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் இயங்குகின்றன. இந்த கிரகங்கள் சில காலத்துல வக்ரகதியில் இயங்கும் பொழுது சில ராசிக்கு நற்பலனை தரக்கூடிய, நற்பலனை கூட்டி தரும். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்வதுதான் வக்ரகதி. தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகர்கின்ற பலம் வாய்ந்த கிரகம் யாருன்னு பார்த்தா குரு பகவான். அந்த நிலையில பார்க்கும் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கவனமும் நிதானமும் பொறுமையும் அவசியத்தை சொல்லக்கூடியதுதான் குரு பகவான் சொல்கின்றார். அதே நேரம் தேவகுரு கைவிட்டாலும் கூட அசுரகுருவாகிய கடத்தலகாரகன் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். நீண்ட நாள கனவுகளை ஒன்று நிறைவேறுவதற்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கோபதாபங்களும் எரிச்சல்களும் வரத்தான் செய்யும். அனுசரித்து போவதனால எந்த விதமான ஒரு தீய விளைவும் நமக்கு வந்து விடுவதில்லை. அதாவது விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்பதெல்லாம் ஒரு வார்த்தை மட்டுமல்ல, அது யாருக்கு சொன்னாங்கன்னா செவ்வாய்க்கு தான் சொன்ன. காரணம், புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அவன் பலமிழந்து இருப்பதனால மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அரசு துறையா இருக்கட்டும், ஆன்மீகமாகட்டும், பொதுத்துறையில் வேலை செய்பவர்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அரசு துறையில ஆண்களுக்கு இணையாக பெண்களும் சிறப்பாக பணியாற்றுகின்றார்கள். கவனமா இருங்க. ஏன்னா காய்த்த மரம் தான் கல்லடிப்படும் என்பதை போல எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட தூரம் பயணங்கள் செய்யும் போதும், இரவு நேர பயணங்கள் செய்யும் போதும், வண்டி வாகனங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமா இருந்தால் போதும். சுவரை வைத்து சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல உடல்நிலையில் அக்கறை எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மாதம். என்னுடைய அனுபவத்துல 2024 நீங்க பட்ட பாடும் சிந்திய கண்ணீருக்கும் பலன் தரக்கூடிய ஆண்டு எதுன்னு பாத்தீங்கன்னா 2025. அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருந்து விட்டால் எப்போதுமே என்னை பொறுத்தவரை எந்த கிரகம் உங்களை கைவிட்டாலும் கூட ஒரு கிரகம் துணையாக இருக்கின்றது. அந்த கிரகம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன். அதாவது கடுமையான மழை பெய்யும் பொழுது ஒரு குடை வைத்துக் கொள்வது போல உங்களை காத்து ரட்சிக்கின்ற ஒரு அற்புதமான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன். அதே நேரம் பார்த்தா எந்த செயலும் முடிவு பெறாமல் போகின்ற ஒரு காலகட்டம். கவலைப்படாதீர்கள், அந்த செயலை முடித்து தருகின்ற ஒரு அருமையான தருணம் இந்த டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மதில் மேல் குடையாக ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு காலகட்டம். காரணம், செவ்வாய் வலுவிழந்திருக்கின்றார், செவ்வாய் வக்ரகதியை நோக்கி நகர்கின்றார். ஏதாவது ஒரு முயற்சி, இட சம்பந்தமா இருக்கலாம், திருமண முயற்சியா இருக்கலாம், இது வம்பு வழக்கா இருக்கலாம், கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான வழக்கா இருக்கலாம். கொஞ்சம் நிதானமான போக்கை தள்ளி ஒரு நிதானமான போக்கை எடுத்து வைங்கள். சில விஷயங்களுக்கெல்லாம் ஆறப்படுவதனால தப்பு இல்லை. ஒரு எடுத்தோ கவுத்தோன்னு இல்லாமல் ஒரு திருமணம், என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்தில் அறிமுகம் இல்லாத மனிதருக்கு நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அறிமுகம் இல்லாத மனிதருக்கு முன்ஜாமீன் கொடுப்பதோ வார்த்தை கொடுப்பதோ இந்த காலகட்டத்துல என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டீர்களால் எதிர்காலத்துல நிம்மதியாக பயமின்றி வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். நீண்ட தூர பயணங்கள்ல கடுமையா போராடினீங்க, கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே குடும்பத்திலேயே ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருகின்றார். குறிப்பா சொல்ல போனோம்னா எதை நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அமைகின்ற ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்கு. திடீர் செலவுகளால சில நெருக்கடிகள் வந்தாலும் கூட அதை களத்திரக்காரர் சுக்கிரன் பார்த்துக் கொள்வார். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போயிடுச்சு என்பதை போல எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை மீள்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இந்த டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்கு அமைகின்றது. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படக்கூடிய ஒரு காலம். என்னுடைய அனுபவத்துல சொல்றேங்க, ஒரு மனிதன் ஒரு காலகட்டத்துல சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் நிதானமா இருப்பாங்க. பேச்சா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, முயற்சியா இருந்தாலும் சரி, இந்த மூன்றும் நிதான போக்கை கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்துல மிதுனராசிக்கு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முன்ன பின்ன இருந்தாலும் கூட, ஏற்றமும் தாழ்வும் நிறைந்த ஒரு மாதமாக இருந்தாலும் கூட, இன்பமும் துன்பமும் ஒரு கலந்த மாதமாக இருந்தாலும் கூட நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே நேரத்துல விரய செலவுகள் வந்தாலும் கூட அந்த விரய செலவுகள் சுப செலவுகளாக அமைகின்ற ஒரு சந்தர்ப்பம், வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் இந்த டிசம்பர் மாதம் மிதுன ராசிக்கு அமைகிறது. ஒன்றே ஒன்று நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கோவில், இந்த கோவில மிதுன ராசிக்காரர்கள் போய் வர வேண்டும். திருமுல்லை வாயில் என்று ஒரு அற்புதமான கோவில்.
ஒரே ஒரு அந்த மாதத்தை ஒரு முறை திருமுல்லை வாயில் என்று சொல்லக்கூடிய அந்த கோவில பார்த்தீங்கன்னா அன்னை பச்சையம்மன் இருக்காங்க. பச்சையம்மனை பொறுத்த வரைக்கும் இந்த அன்னையை தரிசிப்பதற்கு ஒரு காலம் உண்டு. அதாவது நம்ம ஒரு காரியத்துக்கு போறோம், ஏதோ ஒரு உதவிக்கு போறோம், அது மனிதனாக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் நாம் கேட்கின்ற சந்தர்ப்பம் சரியாக அமைந்தால் மட்டும்தான் வெற்றியை பெற முடியும். அந்த வகையில பார்க்கும்போது திருமுல்லை வாயில், அந்த திருமுல்லை வாயில் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பச்சையம்மனுக்கு மாலை ஒரு 6 to 7 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா பள்ளியறை பூஜை என்று ஒரு பூஜை இருக்கு. திருமண தடையா, திருமணத்துல பிரச்சனையா, கணவர் மனைவிக்குள்ள பிரச்சனையா, என்னுடைய அனுபவம் எத்தனையோ பேர்கள் இந்த ஆலயம் சென்று வழிபடுவதற்கான ஒரு சூழ்நிலையை அமைந்திருக்கு. ஒரு முறை நாங்கள் ஆலயம் சென்று அதோடு ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய கூட இருந்து குடி பறிக்கக்கூடிய அந்த மனிதர்களை வெல்ல வேண்டுமானால் சப்த முனிகளும் இந்த ஆலயத்தில் இருக்கின்றனர். ஒரு முறை சென்று வழிபட்டுத்தான் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும்.